ஒரு செயலானது மிகவும் எளிமையாக இருக்கிறது என்றால் அதை எளிமையாகவே பார்க்க வேண்டும். அதை கடுமையாக எடுத்துக்கொண்டு காரியத்தை கெடுத்துவிடக்கூடாது. கடுமையாக எடுத்துக்கொள்வதால் குழப்பங்களும் சங்கடங்களும் தான் அதிகரிக்கும். அறிவாளியாக இருப்பவர் கடுமை தரக்கூடிய செயல்களையே முடிந்தவரை இன்பமாகவும் இனிமையாகவும் எடுத்துக்கொள்வர், அதை எளிமையாக நினைப்பதால். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எளிமையானவற்றை கடுமையாக எடுத்துக்கொள்வது போன்றொரு முட்டாள்தனமான காரியம் இந்த உலகில் வேறேதும் இல்லை. அனைவரும் எளிமையான செயல்களும் வேலைகளும் கிடைக்க வேண்டும் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு இருக்கும் சூழலில் உன்னிடம் இருக்கும் அல்லது கிடைக்கவிருக்கும் அற்புதமான எளிமையை தரக்கூடிய செயல்களை எளிமையாக எடுத்துக்கொள். மிகவும் முக்கியமான பொறுப்பாகும் இது. பண்பாட்டு மிக்க எளிமையான கலாச்சாரத்தையே அனைவரும் விரும்புவர். அதை போலவே சிறந்த பண்பாட்டு மிக்க மாணவனாக இருந்து எளிமையை அதிக அளவில் கையாளும் கலாச்சாரத்தை வளர்த்துக்கொள். அறிவு கலந்த திறமை உடையவர்களுக்கு எளிமையை எப்படி கையாள வேண்டும் என்ற ஞானம் இருக்கும். உண்மையான பலம் எதுவென்று கேட்டால் எளிமையான செயலை நீண்ட நாட்கள் தக்க வைத்து கொள்ள முடியும் என்று எண்ணும் மனதின் மன வலிமைதான். எங்கிருந்து எளிமையான செயல்கள் உதயமாகும் என்று கேட்டால் மனதிற்கு பிடிக்கும் பொழுதுதான் என்று சொல்ல வேண்டும். ஆகையால் மனதிற்கு பிடித்து செய்யும் காரியங்களே முழுமையும் ஆத்ம திருப்தியையும் தரும்.